சார், இப்போ உங்க ஊர்ல இருந்து கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து அடுத்தடுத்து நேயர்கள் தொடர்பு கொள்றாங்க. என்ன தகவலுங்கிறதே முதல்ல மறைக்கிறாங்க.
சரிங்க.
வெளிவரக்கூடிய தகவலும் கூட மீடியால பெருசா வர்றதில்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தை வந்து கொட்டுறாங்க.
ஆமா
கோயம்புத்தூருங்கிற ஒரு தனி தீவா மாறிடுச்சோ, அங்க ஒரு எமர்ஜென்சி நடக்குதா அப்படிங்கிற அளவிற்கான கேள்விகளை தான் முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. நீங்க சொன்னீங்க நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னு கோரிக்கை மனுவும் கொடுத்தீங்க.
ஆமா ஆமா.
அப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இருந்து என்ன பதில் வந்தது?
மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இது நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த வேண்டுகோளுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறேங்க, இதுக்கு வந்து பதில் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாருங்க.
சரி
அதே மாதிரி வந்து நாங்க வந்து கேட்டோம், இந்த மாதிரி பரிசோதனைகள் வந்து நீங்க வந்து ரொம்ப குறைவா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ அவர் வந்து இப்ப 2000 பரிசோதனைகள் செய்யறதா சொன்னார்.
சரி ம் சரி
ஆனா பரிசோதனைகள் வந்து 2000 பரிசோதனைகள் தினமும் நோய் தொற்று இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தி பரிசோதனை செய்யறாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாதுங்க.
ம் சரி
ஏன்னா பரிசோதனைகள் செஞ்சிருந்தா நிச்சயமா வந்து எந்தெந்த பகுதிகளில் வந்து தினமும் பரிசோதனைகள் செய்யப்படுகிறது என்ற புள்ளி விவரங்களை சுகாதாரத்துறை வெளிப்படையாக விட்டிருக்கலாம்.
ம் ம் சரி
ஆனா அவங்க வந்து விடலைங்க.
ம்
மாவட்ட ஆட்சித்தலைவரை நேர்ல சந்திக்கிறப்ப சில விஷயங்கள் சொல்றப்ப அவர் வந்து பண்றங்கிற மாதிரி தான் சொல்றாரு.
சரி
ஆனால் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அதிகாரிகளோ யாருமே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையோடு என்ன நடக்குதுங்கிறத சொல்றதில்லை.
ம் ம் ம்
அதற்கு ஒரே காரணம் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி இங்க வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர் வந்து என்ன சொல்றாரோ அதுதான், அந்த தகவலை மட்டும்தான் அவரை கேட்காம வந்து எந்த தகவலும் வெளியில விட முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
ம் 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 சரி
ஆனால் இது மூடி மூடி மறைக்க மறைக்க, அதாவது நோய் தொற்று பரவக்கூடிய இந்த சூழ்நிலையில அந்த தொற்று பரவுவதை இந்த அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து அதை மறைச்சிட்டே இருந்தா நோய் தொற்று அதிகமாக பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்குங்க.
ம் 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 சரி ம்
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அதாவது வயதானவர்கள், அதே மாதிரி வந்து இருதய நோய் இருக்கக்கூடியவர்கள், சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவர்கள், சிறுநீரக கோளாறுகள் இருக்கக்கூடிய அந்த நோயாளிகளை எல்லாம் கண்டறிந்து பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையில இந்த அரசு ஈடுபட வேண்டும்.
ம் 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 சரி ம்
ஆனால் இந்த அரசு அதை செய்ய தவறி இருக்கிறது.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மக்கள் நெருக்கமா வாழக்கூடிய பகுதிகளில் அந்த பகுதியில வந்து எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது என்பதையும் இந்த அரசு தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும்.
சரி ம்
இது போன்ற பணிகளை இந்த அரசு செய்வது கிடையாது.
சரி
அதாவது இங்க வந்து கோயம்புத்தூர் பொறுத்தளவுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, அதாவது இங்க நோய் தொற்றே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்திவிட்டு இங்க மாநகராட்சிகள்ல, அதே மாதிரி நெடுஞ்சாலைத்துறையில, இன்னும் பல்வேறு துறைகள்ல டெண்டர்கள் ஏற்கனவே வந்து டெண்டர் எடுத்தவங்களை வேலை செய்யறதுக்கு உண்டான அந்த முயற்சிகள் தான் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன தவிர வேற எதுவுமே செய்யறது இல்லைங்க.
ம் ஓகே ம் ம் சரி ம் சரி ம்
உதாரணத்துக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் எடுத்துட்டீங்கன்னா சமீபத்துல பாத்தீங்கன்னா பேரூர்ல நொய்யல் ஆற்றங்கரையில வந்து அந்த நொய்யலாறை சீரமைப்பதற்கு 230 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு டெண்டரை வந்து அந்த டெண்டர் பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறார்.
ம் ம் சரி
அதே மாதிரி கோவை நகரத்துல ரேஸ்கோர்ஸ் பகுதி, பந்தய சாலை பகுதியில அங்க வந்து பல பல கோடி ரூபாய் மதிப்பீட்டுல கட்டுமான பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறாங்க.
ஓகே ம்
இது மாதிரி வந்து மக்களுக்கு தேவையான, அதாவது நோய் தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில ஈடுபடாமல் இது போன்ற நடவடிக்கைகளை தான் வந்து டெண்டரை வந்து வைக்கிறது, வேலையை தொடங்கி வைக்கிறது, அதுலதான் இவங்க வந்து ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க.
சரி
அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிருமி நாசினி வந்து மாநகராட்சி சார்பில் வந்து இதே வந்து ஒரு மார்ச் மாதம்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவில் அடிக்கிற மாதிரி வந்து ஒரு ஷோ பண்ணாங்க.
சரி
ஆனா அந்த கிருமி நாசினியே வந்து வீரியம் உள்ள கிருமி நாசினியா, அது வந்து அந்த கிருமி நாசினி அடிச்சா மக்கள் தொற்றிலிருந்து காப்பாற்றப்படுவார்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து உறுதி இல்லைங்க.
சரி
அப்படி வந்து அன்னைக்கு அது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாநகராட்சியில வந்து அதுக்காக வந்து புதிய புதிய மிஷின் எல்லாம் வாங்கியிருக்கிறோம், இயந்திரங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அது பற்றி வந்து இன்னைக்கு எந்த விதமான கருத்துமே இல்லைங்க.
சரி
அதாவது முழுக்க முழுக்க கோவையை பொறுத்த மட்டில் இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ, அது என்ன துறையா இருந்தாலும் சரிங்க, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறையாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குதுங்க.
சரி சரி. நிச்சயமா உள்ளாட்சித்துறை அமைச்சருங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிற பதவி.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா
ஆனா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அவர்தான் சுகாதாரத்துறை அமைச்சர், அவர்தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எல்லாத்தையும் நீங்க சொல்றீங்க. நம்ம பேசலாம்.